தேர்தலில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். என்ன ஒரு பெருந்தன்மை நாட்டின் தலைவருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என பிரதமர் மோடி அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இதுகுறித்து அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், கோடை வெப்பம் அனைவருக்கும் பிரச்சினைகளை ஏற்படுத்துகிறது என்பதை நன்கு நான் அறிவேன். எனவே வெப்பம் தொடங்கும் முன்பே காலையிலேயே வாக்களிக்குமாறு வாக்காளர்களுக்கும் முதற்கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பாஜக மற்றும் NDA வேட்பாளர்களுக்கு எழுதியிருக்கும் கடிதத்தின் வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியிருக்கிறார். இது மட்டுமின்றி முதற்கட்ட தேர்தலில் போட்டியிடும் Annamalai உள்ளிட்ட அனைத்து பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி தனிப்பட்ட முறையில் கடிதம் எழுதியிருக்கிறார். பிரதமர் கோவை தொகுதியில் போட்டியிடும் Annamalai க்கு எழுதியிருக்கும் கடிதத்தில், ஒரு மதிப்புமிக்க வேலையை விட்டுவிட்டு மக்களுக்கு நேரடியாக சேவை செய்ய உறுதி பூண்டிருக்கும் உங்கள் முடிவை நான் வாழ்த்துகிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார். பாஜகவின் அடிமட்டத்தை வலுப்படுத்துவதில் நீங்கள் உண்மையிலேயே முக்கிய பங்காற்றியிருக்கிறீர்கள் என்றும், உங்கள் அர்ப்பணிப்பு மிக்க தலைமையால் கோவைக்கு மகத்தான லாபம் கிடைக்கும் என்றும், மக்களின் ஆசீர்வாதத்துடன் நீங்கள் நாடாளுமன்றத்தை அடைவீர்கள் என்று தான் நம்புவதாக கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். உங்களை போன்ற உறுப்பினர்கள் தனக்கு மிக பெரிய சொத்து என்றும், இந்த கடிதத்தின் மூலம் உங்கள் தொகுதி மக்களுக்கு இது சாதாரண தேர்தல் அல்ல என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் கடிதத்தில் தெரிவித்திருக்கிறார். இந்தியா முழுவதும் உள்ள குடும்பங்கள், குறிப்பாக மூத்த உறுப்பினர்கள், காங்கிரசின் 5-6 தசாப்த கால ஆட்சியில் தாங்கள் அனுபவித்த சிரமங்களை நினைவில் கொள்வார்கள். கடந்த 10 ஆண்டுகளில் சமூகத்தின் ஒவ்வொரு பிரிவினரின் வாழ்க்கை தரமும் மேம்பட்டுள்ளது மட்டுமின்றி அவர்களின் பிரச்சினைகள் பல நீக்கப்பட்டுள்ளன என்றும், அவர்களுக்கு இன்னும் ஏராளம் செய்ய வேண்டியிருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். அனைவருக்கும் சிறந்த வாழ்க்கையை உறுதி செய்வதற்கான நமது பணியில் இந்த தேர்தல் தீர்க்கமானதாக இருக்கும். நமது நிகழ்காலத்தை ஒளிமயமான எதிர்காலத்துடன் இணைக்க இந்த தேர்தல் ஒரு வாய்ப்பு எனவும், பாரதிய ஜனதா பெறும் ஒவ்வொரு வாக்கும் நிலையான அரசை அமைப்பதை நோக்கி சென்று இந்தியா 2047க்குள் வளர்ந்த நாடாக மாறுவதற்கான நமது பயணத்தில் வேகத்தை அளிக்கும் என தான் நம்புவதாக கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். உங்கள் ஆரோக்கியத்தையும் உங்களை சுற்றியுள்ள மற்றவர்களின் ஆரோக்கியத்தையும் கவனித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்திருக்கிறார். கோடை வெப்பம் அனைவருக்கும் பிரச்சினைகளை ஏற்படுத்துகிறது என்பதை நான் அறிவேன். ஆனால் இந்த தேர்தல் நமது நாட்டின் எதிர்காலத்திற்கு மிகவும் முக்கியமானது. எனவே வெப்பம் தொடங்கும் முன்பே காலையிலேயே வாக்களிக்குமாறு வாக்காளர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன் என பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்கிறார். எனது ஒவ்வொரு நிமிடமும் எனது சக குடிமக்களின் நலனுக்காக அர்ப்பணிக்கிறேன் என்ற உறுதியை ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் எனவும், தேர்தலில் வெற்றி பெற தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என கடிதத்தில் தெரிவித்திருக்கிறார்.